வணக்கம். லைவுக்கு வந்திருக்கீங்க. யார் உங்களுடைய நேம் சொல்லுங்கள். இனிய மதிய வணக்கம். அதுவும் அனல் பறக்கும் மதிய வணக்கம். சரவணன் ப்ரோ வந்திருக்கீங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? நலமாக இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? இங்கே வெயில் செம்மையாக அடிக்குது. அங்கே உங்களுக்கு கிளைமேட் நல்லா இருக்கும் இல்லைங்களா? வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் ப்ரோ. நல்லா மக்கா சொல்லியிருக்கீங்க. ஓகே, சாப்பிட்டீங்களா? வெளியே வரவே பயமாக இருக்குது. வெயில் அப்படி இருக்குது இங்கே எல்லாம். நீங்கள் ஓசூரில் இருக்கிறதால கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? இங்கே மழை அதிகம். ஓகே ஓகே, சந்தோஷங்க. மழை அதிகமாக ஒன்று போனால் மழை அதிகமாக இருக்குது, இல்லைன்னா வெயில் அதிகமாக இருக்குது. நார்மலாக இருக்கிற இயற்கையான நேச்சர் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே மாறுபட்டு காலகட்டங்களில் வருது. என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? லைவுக்கு வந்திருக்கீங்க நிறைய பேர், ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. சாப்பாடு பருப்பு குழம்பு அக்கான்னு. ஓகேங்க, சூப்பர். சாயங்காலம் நைட் டியூட்டிக்கு போகணும் இல்லைங்களா? நீங்கள் இரவு வேலை தானே உங்களுக்கு? மிக்க நன்றி. இரண்டாவது லைக் போட்டிருக்கீங்க.
லைவுக்கு வந்த எல்லாம் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? உங்களுடைய பேரையும் பகிர்ந்துக்குங்க. உங்கள் தம்பி சேனல் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். உங்களுடைய லைவ் நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரலை, ரெண்டு நாளாக முடிஞ்ச பிறகு தான் காட்டுது. என்ன ப்ராப்ளம் தெரியல. ஆனாலும் நான் உங்களுடைய சேனலுக்குள்ளே வந்து அடிக்கடி பார்க்குறேன் ப்ரோ. இப்போ கூட நான் பார்த்தேன் உங்களுடைய சேனல் மாதிரியே நீங்கள் அந்த மயில் வச்சு போட்டிருந்தீங்க இல்லைங்களா, பஸ்ஸில் பஸ்ஸுக்கு முன்னாடி மயில் இருக்கா மாதிரி, அதை நான் பார்த்தேன். ஆனால் வேறு ஒரு சேனலில் வந்திருந்தது. அதுதான் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே பாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. சரிங்க, ஒர்க் இருக்குது போல இருக்குது, பாருங்கள், ஒர்க் பாருங்கள். லைவில் இருபத்தஞ்சி பேர் காட்டுது. உங்களுடைய பேர் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள். நம்ம சேனல் பாருங்கள். சேனல் பார்த்துட்டு நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வந்திருக்கீங்க எல்லாம். ஆனால் கமெண்டில் இன்னும் யாரும் எனக்கு மெசேஜ் பண்ணலை. நீங்கள் உங்களுடைய மொபைலில் பார்க்கும்போது ரைட் சைடில் வந்து உங்களுக்கு ஒரு மூணு டாட் இருக்கும் பாருங்கள், மூணு புள்ளி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைக் சிம்பிள் காட்டும். தயவு செஞ்சு அதில் கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. குமார் ப்ரோ வந்திருக்காங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ப்ரோ, எங்கேருந்து வந்திருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டாச்சிங்களா நீங்கள்? லைக் த்ரீ போட்டிருக்கீங்க, ஓகே thank you. அதே போல் லைவ்ல இருக்கீங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். குமார் ப்ரோ இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊருங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
வெயில் ரொம்ப வாட்டி வதைக்குது இந்த பக்கம்லாம். ஒரு பக்கம் வந்து மழையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. கேரளா, தென் மாவட்டங்கள்ல அந்த மாதிரியெல்லாம் இருக்குன்றாங்க. இந்த பக்கம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாளையிலேருந்து வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் கம்மியாயிட்டால் நல்லாயிருக்கும். தாங்க முடியல பாவம். நம்ம வீட்டில் இருக்கிற சில பேர்களாலே தாங்க முடியலன்னா வெளியில் போய் வேலை பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க. வெளியே வேலை பார்க்குறவங்க அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள நினைக்கும் போது. கடவுள் கருணை காட்டணும். கண்டிப்பாக வெயில் வந்து கொஞ்சம் தணிஞ்சால் நல்லாயிருக்கும். ப்ரோ ஹாய் சொன்னாங்க, அதுக்கப்புறம் எந்த மெசேஜ் வரல. இருக்கீங்களா bro? Kumar bro, Saravanan bro வந்தாங்க, ஓசூர்லேருந்து வந்தாங்க. வந்து பேசிட்டு இப்போ தான் அவங்களுக்கு வேலை இருக்குன்னு கிளம்பி இருக்காங்க. லைவுக்கு வந்திருக்கவங்க எந்த ஊர் சொல்லுங்கள். உங்களுடைய ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? வெயிலாக இருக்கா இல்லை மழை இருக்கா அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க, தெரிஞ்சுக்கலாம். என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? முதல்ல என்ன சாப்பிட்டீங்கன்றதை பகிர்ந்துக்குங்க. என்னுடைய சேனலில் வந்து நான் வீடியோஸ் எதை பற்றி போடுறேன் அப்படின்னா சமையல் குறிப்புகள் போடுவேன், டிப்ஸ், அதாவது நம்ம சமையலுக்காகட்டும் வேறு ஏதாவது டிப்ஸ் பற்றி போட்டிருக்கேன், கோலங்கள் போடுவேன், கிராஃப்ட்ஸும் நான் வந்து கண்டிப்பாக போடுவேன். பாருங்கள், சேனலுக்குள்ளே வந்து பாருங்கள். வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். வெயில் வெயில் கிட்டேருந்து தப்பிக்கிற மாதிரி குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் வெளியே வர வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் வெளியே வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு ஓட்ட முடியும், அந்த நாளையும் சரி அந்த மாதத்தையும் சரி. அதனால் அவங்க வெயிலையும் பொருட்படுத்தாது நிறைய பேர் வந்து வேலை செய்வாங்க வெளியே. சில பேர் வேலைக்கு போனாலும் உள்ளே தான், உள்ளுக்குள்ளே தான் ஃபேக்ட்ரியில் இல்லைன்னா ஆஃபீஸில் அந்த மாதிரி ஒர்க் இருக்கும். ஆனால் வெளியே வேலை செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன வேலைகளில் ஈடுபடுற எல்லாருக்கும் வந்து இந்த வெயிலையும் பொருட்படுத்தாத அவங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்களையெல்லாம் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம். அதே போல் வெளியே மார்க்கெட்டு, வெளியே சின்ன சின்ன காய்கறி கடைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ச ஏதாவது வாங்கும்போது பேரம் பேசாமல் நம்ம வாங்கினா நல்லாயிருக்கும். பெரிய பெரிய மால்ஸ் எல்லாம் இருக்கும், சூப்பர் மார்க்கெட், மால்ஸ், இதிலெல்லாம் வந்து கரெக்டான ரேட்டை போட்டுட்டு இதுதான் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. அங்கெல்லாம் போய் நம்ம பேரமே பேசுறது கிடையாது. அமைதியாக போய் வாங்கிட்டு வந்துடுறோம் எல்லா பொருட்களையும். ஆனால் சின்ன சின்ன வியாபாரிகள் வெளியே விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் கம்மி பண்ண சொல்லி வியாபாரத்துக்கு நம்ம பேரம் பேசுவோம். எல்லாரும் கிடையாது, சில பேர். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அவங்கக்கிட்ட நம்ம வந்து வாங்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நியாயமான விலையை தான் அவங்க கேட்பாங்க. அதை நம்ம அமைதியாக கொடுத்துட்டு நம்மளுடைய பொருட்கள் வாங்கிட்டு வரலாம், தேவையான பொருட்களை. அதனால் அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட வந்து தயவு செஞ்சு வந்து யாரும் பேரம் பேசாமல் சப்போர்ட் பண்ணுங்க அவங்கக்கிட்ட வாங்கி. ஸ்கூல்ஸ் எல்லாம் கூட இந்த வெயில்னால தள்ளி வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் தெரியுங்களா அந்த விஷயம்? நியூஸில் போட்டுட்ருக்காங்க. தள்ளி வைக்கிறது தான் நல்லது ஸ்கூல்ஸ் எல்லாமே. எந்த வருஷமும் இவ்வளோ அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த வருடம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது வெயில் வந்து. லைவ்ல இருக்கீங்க, யார் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைலில் ரைட் சைடில் மூன்று புள்ளி இருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைக் சிம்பிள் காட்டும். அதில் லைக் பண்ணிவிடுங்க. ஓசூர்லலாம் நல்ல மழைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே எவ்வளோ சேஞ்சஸ் ஆகுது பாருங்கள் கிளைமேட்டு. ஒரு இடத்துக்கு ஒரு இடம், ஒரு இடத்துல நல்லா வெயிலாக இருக்குது, இன்னொரு இடத்துல நல்ல மழையாக இருக்குது.
என்னுடைய வீடியோஸில் வந்து நிறைய டிப்ஸும் போட்டிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள் சேனலில். பார்த்துட்டு உங்களுடைய சஜஷன்ஸை கண்டிப்பாக சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது இந்த சம்மர் டிப்ஸோ இல்லை ஏதாவது பற்றி உங்களுக்கு டிப்ஸ் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ லைவ்லேயும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய பேரை சொல்லிவிட்டு போடலாம். இல்லை உங்களுடைய நேம் சொல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, டிப்ஸை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். லைவில் வந்து நிறைய டாபிக்ஸ், கேம்ஸ், இதை பற்றி கேம்ஸ் விளையாடிட்டுருக்கோம், டாபிக்ஸை பற்றி பேசிகிட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக டைம் இருக்கும்போது லைவ் பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போது. உங்களுக்கு சம்மர் சீசன் பிடிக்குங்களா, ரெய்னி சீசன் பிடிக்குங்களா? அதாவது மழைக்காலமாக வெயில் காலமாக என்ன சீசன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். முன்னெல்லாம் வந்து வெயில் காலம் பாருங்கள், அதாவது இந்த எயிட்டீன்ஸ் நைன்ட்டீஸு அதிலெல்லாம் பாருங்கள், வெயில் காலம் தான் வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடுமுறை அடிக்கிறாங்க இல்லைங்களா, அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தான் பசங்க நல்லா வெளியே கிரிக்கெட்டு மற்ற விளையாட்டெல்லாம் நல்லா விளையாடுவாங்க. அப்பயும் வெயில் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப அதிகமான வெயிலாக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வந்து வெட்டிட்டு வீடு கட்டிட்டு அப்படி நம்ம மாற்றிட்டோம். இயற்கையை வந்து அழிச்சிட்டே வரோம் எல்லாரும். அதனால தான் இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. இயற்கை வந்து இந்த மாதிரி பாதிப்பை கொடுக்காம இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம இயற்கையை அழிக்காமல் இருக்கணும். வீட்டுக்கு ஒரு மரமாவது அட்லீஸ்ட் வள வளர்க்கணும். நிறைய பேர் வந்து மரம் வளர்க்கக்கூடிய ஐடியாலேயே இருக்க மாட்டாங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்ததுன்னா ஒரு ரூமை கட்டி வாடகைக்கு விடலாமா அப்படி தான் இப்போ எண்ணங்கள் இருக்கே தவிர, பிற்காலத்தில் ஒரு மரமாவது இப்போது சின்ன செடியாக வச்சாதான் நம்ம பிற்காலத்தில் நம்மளுடைய பிள்ளைகள் ஆகட்டும் இல்லை நம்மளே வயசாகும்போது இந்த மாதிரி வச்சு தான் நம்ம காப்பாற்ற முடியும். அது இப்பயே நம்ம துரிதமாக சிந்திச்சு செயல்பட்டால் தான் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து கொஞ்சமாவது நாம் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்க முடியும். ஹாய் ஹாய் ப்ரோ, யார் வந்திருக்கீங்க? உங்களுடைய சே உங்களுடைய நேமே இந்த இடத்துல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுடைய பேர் என்ன ப்ரோ? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? உங்கள் ஐடியே டிஃப்ரெண்ட்டான ஒரு வசனத்தில் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா ப்ரோ? அங்கே வெயில் இருக்குங்களா இல்லை மழையாக இருக்குங்களா? கிளைமேட் என்ன?
Only speed driver Siva. ஓஹோ, டிரைவருங்களா நீங்கள்? எங்கள் ஊர் அரியலூர் சொல்லியிருக்கீங்க. அங்கே எப்படி கிளைமேட் இருக்குது ப்ரோ? ஸ்பீட் டிரைவர் சொல்கிறீங்க. டிரைவிங் சூப்பர், ஆனால் அதுக்காக ஸ்பீடாக வேண்டாம், கொஞ்சம் பார்த்து வண்டியை ஓட்டுங்க. உங்களுக்கும் சரி, வழியில் வர எல்லாருக்கும் சரி, அது நல்லது. ஒரு சின்ன சஜஷன். கிளைமேட் ரொம்ப மோசம். ஓஹோ, மோசம்னா வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரீங்க. ஆமாங்க, இங்கே கூட ரொம்ப அதிகமான வெயிலாக இருக்குது, தாங்கவே முடியல. பாவம் டிரைவர்னால் உங்களுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஒரே ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? வண்டி ஓட்டும் போது பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த இன்ஜின் பக்கத்தில் உட்கார்றதுனால. ஃபோர்த் லைக் போட்டிருக்கீங்க. ஓகே, ரொம்ப thanks bro. Videos எல்லாம் பாருங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா ப்ரோ? கவர்மெண்ட் பஸ் டிரைவர் அப்படிங்களா? அரியலூரில் கவர்மெண்ட் பஸ் டிரைவர், சூப்பர் சூப்பருங்க. பாவம் ரொம்ப வெயிலாக இருக்கும் இல்லைங்களா? சாப்பிட்டீங்களா? என் பெயர் சிவா தான். ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே ப்ரோ, சிவா ப்ரோன்னு கூப்பிடலாங்களா? Trichy to Cuddalore bus. Okay, நீங்கள் அந்த ரூட்டில் போயிட்டுருக்கீங்களா? திருச்சி டு கடலூர். ஓகே, சூப்பருங்க. இன்றைக்கி லீவு, நாளைக்கு தான் duty. Okay okay bro, super. Rest எடுங்க. இந்த வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வர்றது, நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் நீங்கள் டியூட்டிக்கு போக முடியும். நிறைய பேர் இந்த வெயிலில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. அவங்கள பார்த்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன். ஓகே, ரொம்ப thanks bro. சேனலுக்கு வாங்க, சேனலில் பாருங்கள், வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பீட் டிரைவர்ஸ் இதுவும் என்னுடைய ஐடி தான். ஓகே ஓகே ப்ரோ, ரெண்டு ஐடியிலேருந்து வந்திருக்கீங்க. இதில் இன்னொரு லைக் கொடுத்துருக்கீங்க. Okay, thank you so much. இந்த மெசேஜில் சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அது லைவில் அந்த மெசேஜ் இருக்கக்கூடாது ப்ரோ. அந்த மெசேஜை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா லைவில் வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட சேனலை பற்றின ப்ரொமோஷன்ஸ் எதுவும் போடக்கூடாது. அதுதான். இன்னும் சாப்பிடவில்லை சொல்லியிருக்கீங்க. சாப்பிடுங்க போ ப்ரோ, டைம்க்கு சாப்பிடுங்க. நேரத்துக்கு சாப்பிட்டா தான். ஏன்னா டியூட்டிக்கு போகும்போது அவ்வளோ கரெக்டாக நேரத்துக்கெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால் என்னவா இருந்தாலும் கண்டிப்பாக டைமுக்கு சாப்பிடுங்க. அரசு பேருந்து ஓட்டி இன்னொரு ஐடியிலேருந்து போட்டிருக்கீங்க. Okay, sixth like. Okay, thank you bro. Maniselvam வெளிச்சம் இல்லையான்னு போட்டிருக்கீங்க. இல்லைங்க, வெளிச்சம் வைக்க இன்றைக்கி வந்து இன்றைக்கின்னு இல்லை, நான் நார்மலாகவே வந்து வெளியே இருக்க இயற்கை காட்சிகள் அது மட்டும்தான் நான் போடுவேங்க. எப்பயுமே கேமராவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் லைவுக்கு வருவேன் முக்கால்வாசி. அப்படியே போட்டாலும் செடி கொடிகள் மரங்கள் அப்படி தாங்க வருவேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க ப்ரோ? மணி மணி செல்வம் ப்ரோ. நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவர்கள் தூ seventh like. Okay, thank you bro. விழுப்புரம்ங்களா நீங்கள்? Okay okay. சாப்பிட்டாச்சிங்களா? லைவுக்கு வந்த எல்லாரும் சாப்பிட்டாச்சிங்களா? நாங்கள் நான் சென்னை ப்ரோ, சென்னையிலேருந்து பேசிகிட்ருக்கேன். நான்கு ஐடியும் என்னுடையது தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிங்களா? இத்தனை ஐடி வச்சுருக்கீங்களா? ஓகே. உமா வந்திருக்காங்க. ஹாய் உமா. சாப்பிட்டாச்சிங்களா? சாப்பிட்டாச்சி அக்கா நீங்கன்னு கேட்குறீங்க. ஓகே, நானும் சாப்பிட்டாச்சு உமா. செகண்ட் டைம் வரீங்க என்னுடைய லைவுக்கு இல்லையா?
ஃபீஸ். உமா, இன்னைக்கு என்ன உங்கள் வீட்டில் லஞ்சு? குழந்தை என்ன பண்ணுறா உமா? நேற்று வீடியோ பார்த்தீங்க இல்லைங்களா? பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணீங்களா? செஞ்சீங்களா அதே மாதிரி? இருக்கீங்களா லைனில் உமா? அம்மா வீட்டுக்கு போயிட்டோம் அக்கா. சுரைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் கீரை பொரியல். சூப்பர் சூப்பர், ஓகேம்மா. அம்மா வீட்டில் இருக்கேன் அக்கா. ஓகேம்மா, அப்போ இங்கே இல்லையா? ஓகே ஓகே. நல்ல வெயிலாக இருக்குது, பார்த்து வெளியே போயிட்டு வரும்போது. அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா உமா? ஓகே அக்கா சொல்லியிருக்காங்க. ஓகே உமா, பாய். நானும் இப்போ லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன். நல்லா இருக்காங்க அக்கா சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, பாய். நானும் வந்து கொஞ்சம் நேரம் ஆகுது லைவுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு லைவில் மீட் பண்ணலாம். வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இவ்வளோ நேரம் லைவுக்கு வந்த எல்லாருக்கும் thanks. Next meet பண்ணலாம். Thank you.